ஏய், அறியலையா அவனுக்கு?
கையில கொடுத்துட்டு பிரதர், நான் இல்லைன்னு சொல்றேன்ல, நீங்க திரும்ப திரும்ப நீங்க பேசிட்டே இருக்கீங்க.
தண்ணி வச்சு விளையாடுற வயசாகுது நீ. சட்டையெல்லாம் நினச்சிக்கிட்டு இப்போ ஆஃபீஸ் போடுறதுக்கு. ஆ
ஆ, அவன் கண்ணு தெரியலங்க.
ஏய், இவன் தான் கையில கொடுத்தான்.
யாரு?
ஆட்டா, சின்ன வயசுல சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு இருக்க.
பண்ணிட்டு இருக்கேன். நீ தானே பக்கம் ஷூ லேஸை கட்டணும்னு கையில கொடுத்த.
யாரு
ஆ
ஏய்
ஆ
சார்? நானே சொல்லிடுறேன் சார். இவர் வந்து அங்க வர்ற போறவங்கலாம் பலூன் அடிச்சிட்டு இருக்காரு சார்.
ஏய், நானா?
நீங்க நீங்களாச்சும் கேளுங்க சார். நீங்க
ஆ
ஆ என்னை பார்த்து என்ன இழிச்ச மாதிரி தெரியுதா உனக்கு?
பிரதர், நான் பிரதர் பிரதர் சும்மா வார்த்தை இது பண்ணிட்டு இருக்காங்க பிரதர், சும்மா.
ஆ எந்த பார்வை நீ எப்படி இது பண்ணியிருக்க நீ பண்ண வேலை?
ஏ பிரதர், நான்
இது கூட பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு கண்ணு தெரியாது, என் மேல பழிய போடுறாரு
ஆ
ஏய்
பாத்தியா?
ஏயா அப்பா.
பிரதர் பிரதர் எப்படிங்களா கொஞ்சம் ஷூ லேஸ் மட்டும் கட்டிக்கிறேன். அங்க அதை கட்டிக்காங்க, அதை கட்டி எப்படிங்களா அந்த ஷூ லேஸ் மட்டும் கட்டிக்கிறேன்.
ஏய், அறியலையா அவனுக்கு?
ஏய் ஏய், இவன் நான் கிடையாது.
போறம்போக்கு. யார் யார் கையில? அவன் யார் கையில குத்துது?
ஏய், இவன் தான் கையில கொடுத்தான்.
அதான் யாருமே இல்ல அவன்கிட்ட.
ஏய் ஏய் ஏய், நீ தானே கையில கொடுத்த?
கண்ணு தெரியலப்பா அவனுக்கு. ஆ ஏண்டா? ஏய், எங்க வந்துக்குறா?
ஏய்
ஏய், உன்னதானே கேக்குறேன், எங்க வந்துக்குற? ஆ, அவன் கண்ணு தெரியலங்க.
ஏய், இவன் தான் கையில கொடுத்தான்.
யாரு?
ஏய், இங்க
ஏய்,
என்ன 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 பிரச்சனை? என்ன பிரச்சனை?
யார் சார்?
ஏய், நீ தானே கையில கொடுத்த?
சார்
பிரதர், நான் பிரதர், இவன் பிரதர் கையில கொடுத்துட்டு பிரதர், நான் இல்லைன்னு சொல்றேன்ல, நீங்க திரும்ப திரும்ப நீங்க பேசிட்டே இருக்கீங்க.
யாரு தண்ணி வச்சு விளையாடுற வயசாகுது நீ? ஆ சட்டையெல்லாம் நினச்சிக்கிட்டு இப்போ ஆஃபீஸ் போடுறதுக்கு. ஆ யார்
ஏ இவன் தான் பிரதர் கொடுத்துருந்தான்.
என்ன அண்ணா அண்ணா
நீ தானே கையில் தண்ணி வச்சிருக்க? ஆ
ஏய்
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ வர்ற ஒரு போற மேல அடிச்சுக்கிட்டு விளாண்டுட்டு இருக்காரு.
இங்க பாரு,
ஏய்
என்ன கூட அங்க அடிச்சாரு.
என்ன நீ ஆ விளையாட்ட சின்ன வயசுல சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு இருக்க.
ஏய், நான் எங்க இது பண்ணிட்டு இருக்கேன்? நீ தானே பக்கம் ஷூ லேஸை கட்டணும்னு கையில கொடுத்த.
யாரு?
ஆ
ஏய் பிரதர்,
பழிய என் மேல போடுறாரு பாரு.
யோ இங்க பாரியா, சட்டையெல்லாம் நினைச்சு எப்படி தொப்ப தொப்ப நினைச்சு வச்சிருக்க?
நான் நான் காலேஜ் போயிட்டு இப்பதான் வந்துகிட்டு இருக்கேன்
ஏய்
ஆ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இது யார் கொடுத்தா?
சார்.
யாரா நீ?
என்ன சார்?
இது யார்?
யாரு கொடுத்தா?
ஏன் சார் சார்
உன் கையில தானே பெலூன் இருக்குது.
என்ன கண்ணு தெரியலையா உனக்கு?
யோ, உன் கையில தான் பெலூன் இருக்குது.
எனக்கு கண்ணு தெரியாது சார். நான் இப்பதான்
உன் கையில தானே பெலூன் இருக்கு.
ஏய் லூசா, ஏன் கையில தான் இருக்கு.
உன் கையில தானே இருக்கு.
அவன் தான் அவன் தான் ஏதோ கால்ல கால்ல மயில கட்டி கட்டணும்னு சொல்லிட்டு.
உன் கையில இருந்தா யார்கிட்ட இருக்கும்? அவர்கிட்ட என்ன இருக்குது? அவர்கிட்ட எங்க இருக்குங்க? எங்க இருக்கு?
ஏய் ஏய் லூசா, நீ லூசா?
கண்ணு தெரியாதவங்க, கண்ணு தெரியாதவங்க அவங்க. ஆ, யார் லூஸ்?
ஏன்?
யாரு கேட்டுருக்கிறா?
என்ன நான் பாரு நான் பாட்டுல செவனு இருக்கேன்.
கண்ணு தெரியாதவங்க போய் நீ லூசுன்னு கேக்குற?
இது என்ன? இது என்னது?
எது
இது என்னது?
யார்கிட்ட பெலூன் இருக்குது?
எது எனக்கு தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது சார்.
உன் கையில தானே இருக்குது அது. உன் கையில தானே இருக்குது.
சார்
ஏய்
ஆ ஆ
சார் நானே சொல்லிடுறேன் சார். இவர் வந்து அங்க வர்ற போறவங்கலாம் பலூன் அடிச்சிட்டு இருக்காரு சார்.
ஏய், நானா?
நீங்க நீங்களாச்சும் கேளுங்க சார். நீங்க
ஆ ஏண்டா
ஏய்
சும்மா இது
ஐயோ இவரு
ஏ ஆளுக்கு விளாண்டுட்டு இருக்காத நீ.
பண்ணிக்கிட்டு இருந்தா பாத்துக்க பிரதர்.
இங்க பாரு, சட்டையா பாரு.
அவர்கிட்ட பேசியா? இது என்னது இதுயா?
ஆ
ஏய்
ஐயோ அவரை பார்த்தா அவர் என்ன பேக்கு மாதிரியா இருக்காரு அவரு.
ஆஃபீஸ் போறதுக்கு வழி இல்லாம பண்ணி வச்சுட்டு இருக்க. ஆ என்னை பார்த்து என்ன இழிச்ச மாதிரி தெரியுதா உனக்கு?
பிரதர், நான் பிரதர் பிரதர் சும்மா வார்த்தை இது பண்ணிட்டு இருக்காங்க பிரதர், சும்மா.
ஆ எந்த பார்வை நீ எப்படி இது பண்ணியிருக்க நீ பண்ண வேலை?
ஏ பிரதர், நான் ஏ
ஆனா அவரு யார் மேல அடிக்கிறாரு தெரியுமா? யார் மாக்கா மாதிரி இருக்கா அவர் மேலதான் அவர் பார்த்து பார்த்து அடிக்கிறாரு.
யோ என்னை பார்த்து என்ன இழிச்ச மாதிரி தெரியுதா உனக்கு?
கை சட்டையில கை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாத்துக்கோங்க.
ஆ இங்க பார்வை, சட்டையெல்லாம் உண்டாக்கிட்டு இருக்க நீ.
ஐயோ சட்டெல்லாம் நினைஞ்சு போச்சு.
ஆ
இவர் சட்டை இல்லாம இவர் சட்டையை கழட்டி போ கொடுப்பீங்களா நீங்க?
ஏய்
இவன் அச்சா எப்படியா சொல்றா? பெலூன் பை உங்ககிட்ட இருக்குதியா?
ஏய், நீ அவனே அவன் கேளியா?
நீ எப்படி அறியல?
ஏய், இது பண்ண நான் அவன் தான்.
நீ குழந்தையா? நீ நீ குழந்தையா? நீ நீ சின்ன குழந்தையா?
ஏய், நீ ஏன்டா ஏன்டா கேட்கிற?
நீ நீ குழந்தையா?
நீ நீ அவன் அவனை பாத்தியா?
நீ நீ குழந்தையா? நீ அவங்ககிட்ட பெலூன் இருக்கா?
அவனை பாத்தியா? ஏய், அவன் தான் அடிச்சா.
அவங்ககிட்ட பாக்கெட் இருக்கா?
ஏய்,
மிக்ஸி இல்லையா, கிரைண்டர் இல்லையா?
அவன் தான் அடிச்சா.
வச்சு கையோட வச்சுக்கிற சாட்சி விட்டு சொல்ற.
நான்
நினச்சிக்கிட்டே நீ. ஆ மயிறு, உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது?
பிரதர், ஒழுங்கா மரியாதையா நான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ என்ன மரியாதை?
மயிறு கீரன்லாம் பேசிட்டு இருந்தேன்.
இந்த தண்ணியை வச்சு விளையாடுறவனுக்கு என்ன மரியாதை?
என்ன உங்களுக்கு மரியாதை?
ஆ ஆ என்ன நீ மரியாதை இருக்க மாதிரி.
மரியாதை அவர் கொடுத்துட்டு இருப்பாரு. ஆரத்தி காட்ட சொல்றாரு நினைக்கிறானே. சார் சார் ஆனா இது இன்னும் இது கூட பிரச்சனை இல்லை.
அவனு என்ன?
ஆனா எனக்கு கண்ணு தெரியாது, என் மேல பழிய போடுறாரு
ஏயா
ஏய்
பாத்தியா?
அப்பாவே கண்ணு தெரியாத
ஏய் ஏய்,
ஆ நான் இல்ல, இது வந்து ஒரு சின்ன பிள்ளை பழக்கம்.
அறிவில்ல உனக்கு?
நம்ம வந்து இந்த மாதிரி நான்
கண்ணு தெரியல அவனுக்கு. கண்ணு தெரியல. யாருங்க அங்க? கண்ணு தெரியாத எவன் அடிக்க சட்டை?
இவன் தான் அடிச்சான். நான் இங்க பாரு.
நீ குழந்தையா நீ? நீ குழந்தையா நீ? எருமை மாடு வயசுல இருக்கிறா?
நிறைய வேலை இருக்கு.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு.
எருமை மாடு வயசுல கண்ணு தெரியலங்க அவனுக்கு.
நீ தானே அடிச்ச சொல்லு.
பாரு.
நீ தானே அடிச்ச இவன் மேல.
என்னாச்சா?
பலூன் வச்சு விளையாண்டுட்டு இருக்க நீ சின்ன பிள்ளை மாதிரி.
எங்க கையில கொடுத்தது அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானு.
அப்ப அவன்
இங்க காட்டுங்க, இவரு இங்க பாருங்க, இங்க பாரு. அது சாக்கடை தண்ணி போல் இருக்கு.
எப்படி நாறு நாத்தம் அடிக்கு பாரு.
நீ என்ன எத்தனை திரும்ப பண்ணிட்டே இருக்க?
எப்பா இந்த நேரத்துல அது சட்டையில ஏய், என்ன
விளையாடுற வயசா நீ?
நிஜமாவே சொல்றேன் நானு, நான் என் கையில கொடுத்துட்டு
வா, ஸ்டேஷனுக்கு போ, வா. வா என் கூட.
நீ என்ன பழி போடுற வேலை வச்சுக்காதீங்க சார். நீங்க வந்து வர போறவங்க மேல அடி என்ன
ஏய், நீ பெலூன் அவனாச்சு அவனா கண்ணு கண்ணு தெரியல அடிக்கிறியா? ஆ?
நான் கை வைக்காதீங்க, நான் பாவத்தால மேல கை வைக்க
ஆ? ஏங்க? பாவங்க. டேய், உனக்கு ஓவர் லிமிட் உட்கார வச்சு யாரு?
ஏய், நான் இல்ல, லூசு, இவன் தான்டா.
பெலூன் உன்கிட்ட தான் இருந்தா?
ஏன்ட்ட தான் இருக்கு, அவன் தான் கொடுத்தான்.
சின்ன குழந்தைடா நீ? நீ சின்ன குழந்தைடா? நீ சின்ன குழந்தைடா நீ? ஆ? நீ அறிவு இல்லையா உனக்கு?
என்ன சொல்லாதீங்க.
அவனா பாப்பா, கண்ணு தெரியாத கூனப்பா, கூனா வந்து அவன் பல்லு அடிப்பானா? அவன் இந்த விளையாட்டை வச்சுக்கிறானா? ஆ?
சார்,
சின்ன வயசுல வந்துட்டு இது மாதிரி பண்ணி நிக்கிற, கேவலத்தனமா செஞ்சு நிக்கிற, குழந்தை மாதிரி.
நீங்க வந்து இவர் குழந்தை புள்ள தனமா இவர் இருக்கிறாரு. இவர் இவர் எல்லாரும் இல்ல, இது யார் இது யார் கொடுத்தா?
ஓ, இதே இதே விளையாட்டா வச்சுக்கிறியா? ஆ?
இது யார் கொடுத்தா?
ஏய்,
மச்சான், இங்க கூட்டு போய் நம்ம உள்ள விட்டு குத்து குத்து குத்துவோம். வேற என்ன?
குத்திடுவாங்க அங்க நினைச்சிட்டு இருக்காங்க மனசுல?
வேற என்ன
என்னய்யா நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க? பேசிட்டு கையில நீ கொடுத்துட்டு இவரை என்ன கோர்த்து விட்டுட்டு இருக்கியா நீ?
கோத்து நான் கோத்து
வீட்டுல வச்சு விளையாட வேண்டிய விளையாட்டு ரோட்ல வச்சு விளையாண்டுட்டு இருக்க நீ.
இது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நீ சரி, அது சரி. இங்க அங்க வந்துகிட்டு இருக்கான் ஒரு ஆயா மேல இப்படி தான் அடிச்சு பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு.
பாரு, இது என்ன விளையாடுற வயசா இது? நீ இது என்ன விளையாட்டா?
பிரதர், அங்க இருந்து
வயசுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கவே. ஆ? ஆளை பாரு.
ஒழுக்கமா நான் என்ன பண்ண சொல்றேன்? என்ன ஆ, ஒழுக்கமா பண்ணு, ஒழுக்கமா பண்ணு.
கையில கொடுத்துட்டு நீ இது பண்ண ஒரு உதவி செய்யறது வந்து உனக்கு தப்பா போச்சையா?
உதவி யார்? இவரு சாக்கடை தண்ணி அடிக்கிறது உல- உதவியா?
யார், யார், யார்
இதுல நீ என்ன வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியுமா?
பெலூன் யார்கிட்ட இருக்கு? உன்கிட்ட தானே இருக்குது. நாடிட்டா முதல்ல?
இது யார்
நாடிட்டா? ம்? நாடிட்டா?
என்ன
ஆ? நான் என்னாச்சா? நீ தானாச்சா? நீ தானாச்சா? வரப்போ, எப்படியா? ஏய், கண்ணு தெரியாத எப்படி அடிப்பா? கண்ணு தெரியாது, எங்க கல்லு எப்படி அடிப்பா?
என்ன விடு, என்ன விட்டுக்கோ, என்ன விட்டுக்கோ.
எப்படி அடிப்பா? எப்படி அடிப்பா?
என் பிரச்சனை என் மேல கொண்டு வராதீங்க. இவன் தான் அடிச்சான், நான் என்ன அடிச்சேன்?
ஏங்க, அறிவு இருக்கா? குழந்தை மாதிரி பேசுறீங்க. கண்ணு தெரியாத, காலு கீழ எதுவுமே தெரியாது, நடக்க முடியாத ஆளை போய் நீ வந்து நீ பெல்லு போட்டு வச்சு குழந்தை சொல்ற.
நானே வழி தெரியாம போயிட்டு இருக்கேன். குறி பார்த்து உங்களை எப்படி சார் நான் அடிக்க முடியும்?
எப்படி அடிக்க முடியும்?
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
ஏய், முதல்ல பதில் சொல்லு. என்ன, என்னத்துக்கு? யோ, கண்ணு வச்சுக்கிறியா? அடிச்சுக்கிறியா? தண்ணி அடிச்சுக்கிறியா? வரப்போறவங்க தண்ணி அடிச்சுக்கிறியா?
அவர்கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
யார், நான் லூசா நீ லூசா? நான் லூசா நீ லூசா?
நான் நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
இவன் அடிச்சது யாருதான் சாட்சி? இவன் அடிச்சது எப்படியா சாட்சி? பத்து பேரை கூடியா கூடியா பத்து பேரை. யோ,
ஆ, நீ கையில
எதுக்கு வாங்கினா அது அடுத்தவன் கொடுத்தா அதுக்குள்ள என்ன இருக்கு?
தலைவரே, நான் கொடுக்கல நானு.
நான் பிடிக்கும் உன் மேல அடிக்கிட்டாப்போ. ஆ?
பிரதர், அதுல என்ன இருக்குன்றது எனக்கு தெரியாது. இவன் கையில கொடுத்திருந்தா அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல.
உன் கையில தானே இருந்துச்சு. உன் கையில தானே இருந்துச்சு. புடியுதா முத?
இதுல என்ன இருக்குன்னு உன் மேலதான் தூக்கி அடிக்கணும்.
அடிங்க
ஏன் மறு மறுபடியும் என் மேல அடிப்பாராம். இப்ப உங்க மேல அடிச்சது இல்லாம என் மேல அடிப்பாராம்.
ஒருத்தர் மேலே அடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கு.
வேலை வேலை கிட்ட
பல்லக்குல எல்லாம் தட்டி விடுவாங்க. ஆளை பற்றி ஆள் தெரியாம விளாண்டுட்டு இருக்கனே. அம்பாய்கிட்டு போனா
சட்டை என்ன இப்ப சட்டை இப்ப இவர் சட்டையை கழட்டி கேட்போம்.
எதுவும்
நீங்க சட்டையை கழட்டி.
சட்டையை கழட்டி
நீ எதுக்கே பேசிக்கிட்டே இருக்க?
நீ அடிச்சது நீ பண்ணது நானா? ஐயோ, மறுபடியும் மறுபடியும்
கையில தானே இருக்கு. உன் கையில தானே எல்லாத்தையும் வச்சிட்டு இருக்க.
பிரதர், இது கையில தான் பிரதர் என்கிட்ட இருக்கு. இல்லன்னு நான் சொல்லல. இவர் குடு ஏ தேவையில்லாம எதுவும் நீ பண்ணிட்டு இருக்க பிரச்சனை பாத்துக்கோ.
பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். பிரச்சனை பண்ணினதே அவர் முதுகுல பண்ணி வச்சுட்டு என்ன சொல்றாரு பாத்தியா?
பார்த்தா அப்படியே தெரியுது. பாலு நல்ல பயலா தெரியுது. உன்னைய மாதிரி இருக்கு, காட்டான மாதிரியா இருக்காரு அவரு.
காட்டா மாதிரி தானே இருக்காரு இவரு. காட்டா மாதிரி தானே இருக்காரு. சரி, என் கையில கொடுத்துட்டா நான் அடிச்சதா?
வெளில எப்படி அடிப்பா? எப்படி அடிப்பா?
அவர் என்ன மூணு கட்ட முட்டா போயில
நான் முட்டா பையனா நானு?
சார், இவர் பாத்தீங்களா எவ்வளவு திமிர பாத்தீங்களா? அடிச்சிட்டு இவர் கொழுப்பு எடுத்து அலையிறாரு. நீங்க பளிர்னு ஒரு அடி வச்சு
வச்சே. நான் அடிக்கிறேன்டா உன்னை. நான் அடிக்கிறேன். டேய் போறோம், நான் அடி.
இங்க பாருங்க, அடிச்சா
அடிச்சா இவன்
நான் அடிச்சா எப்படியா இருக்கும்? நான் அடிச்சா எப்படியா இருக்கும்? லூசா? நான் லூசாடா? நான் லூசா? நான் லூசா? டேய்
டேய் ப்ளீஸ்ரா, ஒரு ரெண்டு ரன்னாவது ஆடுறா.
நான் லூசாடா உனக்கு? நீ அடிக்கும் போது எனக்கு நல்லா இருந்ததா? நான் அடிக்கும் போது நல்லா இருந்தாடா உனக்கு?
வெற்றி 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 வெற்றி.
லூசா? எப்படி ஆச்சா? இப்ப எப்படி இருக்கு உனக்கு?
இப்ப நீங்க இப்ப நீங்களா இருக்க உங்க உடம்பு தாங்கிடுச்சாங்க. ஒரு கிளவி அடிச்சு இழுத்து கிடக்கு.
அடிக்கிட்டா இப்போ இதை பிடிக்கிட்டு உன் மேல. ஆ? இப்ப தெரியும் உனக்கு எனக்கு ஆ, வலி.
பிரதர், நான் பிரதர்ன்ற வார்த்தைக்கு
வார்த்தை பிரதர் அப்படியே விளையாட்டு சொல்றேன். அண்ணன் தம்பியா நீ நானும் விளையாட்டு சொல்றேன்.
அவரு போய் அண்ணனா இப்ப என்ன?
நீ பிரச்சனை
ஏ, அவர் வந்து இப்ப உன்னையும் உங்க
இப்ப புடி உன் கையில. வா, நீ ஸ்டேஷனுக்கு வா.
இதுல என்ன இருக்குன்றது எனக்கு தேவை.
நீ தானே வச்சு
இங்க பாரு, இங்க பாரு. எப்பா, என்ன
இங்க பாரு.
பாக்கண வெட்டி போட்டுருண்டா உன்னை.
இதெல்லாம் தப்பு தப்பு சார். இதெல்லாம் இதெல்லாம் வந்து உட்கார வைக்கணும்.
தப்புங்க. இவனை உட்கார வைக்கணுங்க. இவனை உட்கார வச்சாதான் ஆடுவான்.
இதே இருக்கு இங்க.
இவன் யாரு இவன்? ஆ? ஏண்டா, டேய், ஏன்டா தள்ளுற அவனை? ஏன் தள்ளுற அவனை?
என்ன எதுக்கு ஏய், சரி இருங்க, இருங்க.
கண்ணு தெரியாத தள்ளு.
என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க. என்ன பிரச்சனை?
நான் நந்து வந்துக்கிறேன், நந்து வந்துக்கிறேன்.
ஓகே, தெரியுது சார், தெரியுது சார். நீங்க பேசிட்டு
உன் மேல பழிய போடுறான். கண்ணு தெரியாத அப்பாவிய கைய போட்டு அடிக்கலான்றா.
ஆமா.
டேய், நான் லூசாடா? யார்கிட்ட பெல் உண்டு?
கடுப்புல வந்து
யாரா யார்கிட்ட பெல் உண்டு? யார்கிட்ட பைப் ஆகிட்டு இருந்து? உன்ன தான் இருந்தது.
யாருடா இல்லையா பார்வை நீ? ஆ? யோ, எங்க நீ நீ அடிச்சிட்டு என்ன
என்ன
இங்க பாருயா.
என்ன
தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க நீ.
ஏன் எனக்கு
உதவி செஞ்சது குத்தமாயா?
இப்ப இப்ப வலிக்குது.
எனக்கு இப்ப தெரியுதுல்ல உனக்கு வலி.
இப்ப தெரியுது எல்லாருக்கும் அதே மாதிரி தானே
பிரதர், நான் பண்ணவே இல்லை பிரதர்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நீ பண்ண அதெல்லாம் கிடையாது.
பிரதர், பிரதர், இவரு என்ன
நீ தான் பண்ண. எனக்கு நீ அடிச்ச நீ தான்.
உனக்கு அடி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
பிரதர், நான் பண்ணவே இல்லை பிரதர்.
நான்
இந்த பாருங்க தம்பி சொல்லுவாப்ல, சாட்சிக்கு இருக்க ஆள் இருக்கியா?
சாட்சி இருக்கு, இருக்கு. நீ
ஏய் ஏய்
மரியாதையா இது இது பண்ணி கொடு.
என்ன பண்ணி
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க நீனே பாத்துக்கோ. டென்ஷன்
எனக்கு பதில் சொல்லுவேன் நீ முத. அவன்கிட்ட சண்டை போடுறதெல்லாம் பாரு.
உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை.
எனக்குள்ள பிரச்சனை இல்லை, அவரே ஏன் இழுக்க நீ?
வேலைக்கு போகணுங்க நானு.
ஆ, வேலைக்கு வந்துட்டு இங்க வெட்டியா சுத்திட்டு இருக்கியா இங்க?
இங்க வெட்டியா சுத்திட்டு இருக்கேன்னு உனக்கு நான் சொன்னேனா?
திருட கைட்டா திருட இல்லாம போலீஸ் கிட்ட இருக்கான். திருட கைட்டா திருட இல்லாம போலீஸ் கிட்ட இருக்கான்.
நீ தொடாத அவனை, நீ தான் பண்ண. சாட்சியோட சொல்றேன், பத்து பேர் நிக்க வச்சு கேக்கல. கண்ணு தெரியல குருடா எப்படி அடிப்பா? ஆ கண்ணு என்ன பார்த்த உன்ன
என்ன சட்டை
இங்க பாருயா, உன்னால ஆனது. நான் இப்ப
அப்படி இருந்தாலும் அவரு முதுகு நிறைஞ்சிருக்கியா?
ஏன் பாரு, நான் என்னைய
முதுகு எல்லாருக்கும் முதுகு எல்லாத்துக்கும் பெருசா தான் இருக்கும். நான் அடிச்சதை நீங்க
எல்லாம் இப்ப எனக்கு பயில் சொல்லியா நீ முத, அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆமா, நான் பார்த்தேன்.
பாத்தீங்களா? நான் அடிச்சதை நீங்க பாத்தீங்களா? கவரை தான் நான் கையில
எனக்கு நீ தான் கையில வச்சிருந்தா வேற யார் அடிச்சிருக்க முடியும்?
பிரதர், நான் கையில தான் brother வச்சிருந்தேன்.
பின்னாடி நின்னா வாரு, உன் கையில தான் இருக்கு பந்து.
ஏய்.
நான் என்ன செய்ய முடியும்?
என்ன பண்றது? நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே நடக்கிறது கிடையாது. நீ விதைச்ச விதையை நீ அறுவடை பண்ணு.
உனக்கு ஏதாவது வேற ஏதாவது இருக்கா உனக்கு? ஏன்
எனக்கு வேற எதுவும் இல்லை சார். சார் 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 கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு சார். சார் எனக்கு கண்ணெலாம் தெரியும்.
நீ தானே என் கையில கொடுத்த.
சரி, okay okay sir okay sir. இப்படி சார் பண்ணுக்காக எங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
என்னையா இது?
சரி சார், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவர்கிட்ட நான் போய் சொல்லிடுறேன் சார். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க சார். சரி, நாங்கள் நான் தான் சார் இந்த அவர் கையில் பலூன் கொடுத்தேன். நான் தான் சார்.
என்னங்க இதெல்லாம் ஒரு விளையாட்டுங்களா? ஒரு கண்ணு தெரியாத நான் போட்டு அடிச்சிருப்பேங்க அவரை. அவரை நான் ஒரு இது வழி பண்ணிருப்பேங்க. ஏங்க இதெல்லாம் என்னங்க இதெல்லாம் என்ன சார் நீங்களாம் டீசென்ட் இது மாதிரி நீங்க உங்களுக்காக உங்களுக்காக நான் வந்து பண்ணினுக்கிறேன். நீங்க ஐயோ
பண்ணுக்காக தான் சார் அங்க இருந்தா எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ சரி, Sorry sorry okay right.
ஏ, தப்பா நினைக்காதீங்க சார்.